வாங்க போகலாமா? எப்படி இருக்குது இல்லைங்க, மனசு அப்படியே கொல்லிட்டு போகுதுங்க இந்த இடம். ஆக்சுவலாக இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது கண்டிப்பாக சூப்பர் வீடியோ தான். ஏன்னா எப்போல்லாம் மனசு சரியில்லையோ, ரொம்ப தூரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலுக்கு வந்து போனோம் அப்படின்னா திருப்பதிக்கு தான் போகணுன்ட்டு கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்தில், நம்ம பக்கத்தில், நம்ம வீட்டுக்கு மேலேயே இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்தா கூட திருப்பதியில் கிடைக்கிற அதே தரிசனம் இங்கேயும் கிடைக்குன்றது நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதுக்காக நான் அப்படி சொல்லலை, பெருமாள் எல்லாம் ஒன்று தானே, அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லைல்ல. ஸோ அதை தான் சொல்ல வந்தேன். ஆமாங்க, இப்போல்லாம் அடிக்கடி கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். காலையில் நல்லா இருப்போம், மதியம் ஏதோ ஒரு சேடாக இருக்கும், திருப்பி அடுத்த நிமிஷம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்த நிமிஷம் ஏதோ ஒரு மனநிலை ஏன்னு தெரியாது, மனசு வந்து ஒரு மாதிரி இருக்கிறதே இல்லை. அதனால் அது என்னமோ ஒரு டிஸ்டர்பிங்காகவே இருக்குது கொஞ்சம் நாள் மைண்டு. ஸோ அதனால் சரி, நமக்கு எங் எங்கே போனாலும் ஒரு ஒரு மன நிம்மதி கிடைக்க போகிறது இல்லை. நமக்கு கிடைக்க ஒரே இடம் கண்டிப்பாக அது சாமியோட பாதத்தில் தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். அதான் ஒரு சேஞ்சாக இருக்கும் இல்லையா? அதனால் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், பெருமாள் கோயில் அப்படின்ட்டு போகிறோம். ஸோ அந்த மாதிரி வரும்போது இங்கே இந்த பெருமாள் கோயில் போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வெறும் சாமி மட்டும் இல்லாத ப்ளஸ் வந்து இந்த இடமும் நம்மளை ப்ளஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மன நிறைவு, மன அமைதி. மேலே ஏறும்போதே பெருமாள் ஜெகஜோதியாக மின்னிட்டுருக்காரு. இன்னும் இங்கே கட்டுற வேலைலாம் நடந்துகிட்ருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு நட்சத்திரம் என்னமா அழகாக வானத்துலேயே அந்த ஒரே ஒரு நட்சத்திரம் நிலவு போல் ஜொலிக்குதுங்க அந்த பெருமாளுக்கு மேலே அழகாக. ரொம்ப நல்லா இப்போ கட்டிகிட்ருக்காங்க கோவில், ஏதோ டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி பாருங்கள். பெருமாளை பார்க்குற பாக்கியம். எவ்வளோ ஒசரத்தில், எவ்வளோ உச்சியில், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அப்படியே ஒரு லட்ச கோடி கணக்கில் வந்து மனசில் வந்து ஒரு கவலை, ஒரு ஏக்கம், ஒரு வருத்தம் எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி ஒரு மன நிறைவு கொடுக்குற ஒரே இடம்னா கண்டிப்பாக வந்து அது இந்த இடம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் பெருமாள் பாதத்தில் மட்டுமே கிடைக்கும் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். கோயிலுக்கு போகும்போது, கோவிலை பற்றி நினைக்கும்போது மறக்காமல் சொல்லுங்கள். இந்த இடம் பாருங்களேன், சுற்றி எப்படி இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி வரும்போது தான் சொல்லியிருப்பேன், இப்பயும் சொல்கிறேன். இன்னும் எத்தனை வாட்டி போகிறேனோ அத்தனை வாட்டியும் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடம் நம்ம மனசை வந்து ஒரு மாதிரி அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிது.
இப்போ தான் வந்து நமக்கு ஐயா இப்போ தான் பூசாரி வராங்க நமக்கு குருக்கள் ஐயா பூஜை பண்ணுறதுக்கு. அதனால் சாமி கும்பிட்டாச்சு, மனநிறைவோடு கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தாச்சு. இங்கே வந்து சுற்றி பார்க்கறதுக்கு. நினச்சி பாருங்கள், ஒரு மாதிரி மனசு எவ்வளோ லேசாக அப்படியே ஒரு மயில், அந்த என்ன மயில் இறகு இறகு மாதிரி வந்து அப்படியே நம்மளுடைய மனசு வரு வருடிக்கிட்டு போயிடும். அந்த இடத்துல போய் நிற்கிறப்போ அந்த உச்சியில் அப்படி ஒரு அழகுங்க. ராத்திரியில் ஃபுல்லாக லைட்டு, சுற்றி லைட்டு, மேலே அவ்வளோ ஒரு க்ளீனான ஒரு வானம். அப்படியே நம்மளுக்கு கீழே இருக்கிற மண் நம்ம நடுவில் நிற்கும் போது இருக்க ஃபீல் எப்படி தெரியுங்க இருக்கு. கடல் மேலே நம்ம நடக்கிற போது ஒரு ஃபீல் கிடைக்கும், நடக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு முடியாத ஒரு விஷயத்த நம்ம இந்த மாதிரி ஒரு மலை உச்சியில் நிற்கிறப்போ இருக்குது. ஏன்னா பெருமாள் உச்சியில் அப்படி தான் இருக்குது. நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம தூ ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது ஒரு மலையை பார்த்தோம்னா அந்த மலை உச்சிக்கு போகிறதுன்றது அவ்வளோ சே எல்லோரும் எல்லா டைம் போகிறது கிடையாது. ஆனால் வந்து அதே ஒரு பாக்கியமாக பெருமாள் கிட்ட போய் பார்க்குறப்போ அது கிடைக்கிற அந்த ஒரு சந்தோஷம், அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எல்லாமே மறந்து போகுதுங்க. ஒரு ஒரு பெரிய டிராக்டர் லாரியில் எடுத்துகிட்டு போன வருத்தம், ஃபீலிங், அழுக, துக்கம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு, ஆனால் அவர் மேலே கிட்ட பாதத்துக்கிட்ட போகும்போது அது எல்லாம் சில்லி சில்லியாக உடஞ்சி போயிடும். அங்கே இருக்கும்போது மன நிறைவு மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ச ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அது என்னமோ அப்படியே எம்டி ஹார்ட் சொல்லணும், எம்டியாக ஆகிடுச்சு அப்படியே என்னோடய மனசு. இந்த பதிவில் உங்ககிட்ட நான் சொல்ல வந்தது தான், என்னோடய இதயம் அப்படியே லேசாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக நானும் சதீஷும் ரொம்ப சந்தோஷமாக இந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதை தான் நிறைவோடு உங்களுக்கு சொல்கிறோம். நீ எப்படி ஃபீல் பண்ண?
எனக்கு எல்லாத்தையுமே மறந்துட்டேன். அங்கே போய்
அப்படியே பறக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
பறக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்தது.
ரெக்கை இல்லை,
மனசு ரொம்ப லேசாக இருந்தது. நிம்மதியான ஒரு ஃபீல் இருந்தது.
Feel good.
ஆமாம், கண்டிப்பாக.
சொல்லியே ஆகணும் அதை.
கூட சுமி வேறையா, இன்னும் ஃபீலாக இருந்தது. சூப்பராக இருந்தது.
என்னை விட்டு நீ எங்கே போக, உன்னை விட்டு நான் எங்கே போவேன்?
Tata, bye bye.
Bye, take care.